Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Godawari Power and Ispat. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம அதனால இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். சப்சிக்வெண்ட் இயர்ஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இன்வெஸ்டர்ஸ் ரிலேஷன்ஸில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கீ இன்ஃபர்மேஷன்ஸ் மாத்திரம் பார்ப்போம். இவங்க வந்து ரெண்டு விஷயம், ரெண்டே ரெண்டு கீ இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம பார்ப்போம். இவங்க வந்து கெப்பாசிட்டி வந்து இவங்களுடைய அயன் அண்ட் ஓர் மைனிங்க்கும் சரி பெல்லட்ஸுக்கும் சரி இவங்களுடைய கெப்பாசிட்டி ஆல்மோஸ்ட் டபுள் ஆக்குறாங்க. இது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். அதே சமயத்தில் கிரீன்ஃபீல்டு இன்டகிரேட்டட் ஸ்டீல் பிளான்ட்டை வந்து அந்த ஐடியாவை வந்து ட்ராப் பண்ணுறாங்க. என்ன காரணம்னா அதை காட்டிலும் இவங்களுக்கு பெட்டர் ப்ராஜெக்ட் வந்து லோயர் கெப்பாசிட்டிலையும் சரி லோயர் கேப் கேபெக்ஸ்லையும் சரி பெட்டர் ப்ராஜெக்ட்ஸ் வந்து இவங்களுக்கு கிடைக்கிறதுனால அதை வந்து ட்ராப் பண்ணுறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க இன்னொரு கம்பெனியை வந்து அக்வைஸ் அக்வயர் பண்ணியிருந்தாங்க. அக்விசேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க நாற்பத்தி ஒம்பது பர்சன்ட். அது இந்த டிசம்பர் மாதத்தோட அது வந்து எஃபெக்டுக்கு ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி கீ இன்ஃபர்மேஷன் இதில் முக்கியமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகுது, கிரீன் ஃபீல்டு வந்து இதை வந்து அவங்க இது பண்ணியிருக்கிறாங்க, ட்ராப் பண்ணியிருக்கிறாங்க. தென் இன்னொரு கம்பெனியை அக்வயர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதோட நம்ம எடுக்கிறோம். கெயிலுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருக்கிறாங்க, ஒரு செவன் இயர்ஸ் கான்ட்ராக்ட் வந்து போட்டிருக்கிறாங்க ஸ்டீல் பில்லட்டை வந்து பிளான்ட்டுக்கு இதுக்கு வந்து கேஸ் வந்து சப்ளை பண்ணுறதுக்காக. ஸோ இப்போ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம்னு நம்ம ஒன்று பார்க்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக வந்து இதோடைய டிமாண்ட் வந்து ஃபியூச்சரில் இருக்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷமும் இல்லாட்டி அடுத்த வருஷத்துலேருந்தும் இதோடைய டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால கொஞ்சமாக புரிஞ்சுக்க முடியுது, நம்பிக்கைக்குரியதாகவும் இருக்கு. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கரெக்டிவ் ட்ரெண்ட் எடுத்துட்டு திருப்பி மேலே ஏறுதுங்கிறது நம்மளுடைய பார்வை. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா இரநூத்தி எழுபதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நூத்தி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity almost zero, within the theoretical லிமிட்ல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை.
அதே சமயத்தில் இவங்க இப்போ தான் வந்து ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறாங்க ஸ்டாக்கை. எப்போன்னா அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபேஸ் வேல்யூ அஞ்சு இருந்ததை ஒன்றுன்னு மாற்றிருக்கிறாங்க. ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம வந்து புக் வேல்யூஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம அஞ்சால டிவைட் பண்ணிக்கணும். ஈவன் இபிஎஸ்ல கூட அஞ்சால டிவைட் பண்ணலைன்னா பழைய வேல்யூக்கு இருந்ததுன்னா அதை டிவைட் பண்ணிக்கணும். மோஸ்ட்லி இப்போ எல்லா சைட்லேயுமே இபிஎஸ்ஸை வந்து ஸ்பிளிட்டோ போனஸோ கொடுத்தாங்கன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணிடுறாங்க. சில பேர் புக் வேல்யூ மாத்திரம் இந்த மாதிரி சைட்டில் அட்ஜஸ்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க. அது பேலன்ஸ் ஷீட்டில் வரும்போது தான் ஏற்றுவேன்னு சொல்லி சில சமயம் இருப்பாங்க. சில நேரங்களில் சரியாக நடந்துரும். நம்ம அதை கொஞ்சம் பார்த்து தான் நடந்துக்கணும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, நல்லா ஸ்ட்ராங் பை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுடைய இப்போ ப்ரீவியஸாக two thousand twenty four annual ரிப்போர்ட்டை நம்ம பார்க்கும்போது நெட் கேஷ் ஃப்ளோ வந்து குறைஞ்சிருக்கு. நெட் கேஷ் ஃப்ளோ வந்து குறைஞ்சிருக்கு, மைனஸில் போயிருக்கு, நூற்றி எழுபத்தி ஒம்பது பர்சன்ட்னு போயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நெட் கேஷ் ஃப்ளோ மைனஸ்ல போயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது தான், மைனஸ்ல போயிருக்கு. அதே சமயத்தில் நம்ம என்ன என்ன காரணத்தினால அப்படின்னு சொன்னாக்க இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ்ல கூட எடுத்திருக்கிறாங்க. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங்லையும் வந்து இவங்க வந்து மைனஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங்ல மைனஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா கடன் அடைச்சிருக்கணும். கடன் அடைக்க அடைக்க கம்பெனிக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த் ஆகிட்டே இருக்கும். இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு இரநூத்தி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு கடன் அடைச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ அது வந்து மெயின். அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக அதர் ஃபினான்சிங் ஐட்டம் அப்படிங்கிறது நமக்கு வந்து என்னங்கிற டீட்டெயில் இல்லாட்டியும் கூட நமக்கு ஒருவேளை அந்த ஸ்டாச்சுரியா அவங்க பண்ண வேண்டிய அந்த லைபிலிட்டிஸை வந்து இதில் வந்து ஒதுக்கி ப்ரொவிஷன் போட்டு வச்சிருந்தாலும் அது இங்கே வரும். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் இப்போ வந்து இவங்களுடைய கேஷ் மேனேஜ்மெண்ட் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. ஆனால் பாசிட்டிவாக பண்ணால் நல்லது. பட் இப்போ வரைக்கும் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கடன் அடைச்சிருக்கிறாங்களே, கடன் அடைக்கலைன்னா தான் நம்ம யோசிக்கணும். கடன் அடைச்சிருக்கிறாங்க அப்படிங்கும்போது இது சரியா இருக்கும். இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து ஃபிக்ஸட் அசெட் வாங்கியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் அசெட் வந்து இவங்களோட மாதிரி வந்து எதிர் பிளான்ட் போடுறதுக்கு இடம் வாங்கியிருக்கலாம், அப்படி இல்லைனாக்க மிஷினரிஸ் எது வேணாலும் வாங்கியிருக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி வரும்போது ஃபிக்ஸட் அசெட்ஸும் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே போயிருக்கு. போன குவார்டர் காட்டிலும் இன்க்ரீ ஆயிருக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா அதுக்கு முந்தின ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை காட்டிலும் போன வருஷம் கம்மி ஆயிட்டு தான் திருப்பி இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய டெப்டாஸ் ரேஷியோஸ் பாவோம் பார்ப்போம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது இன்வென்ட்ரி டேஸ் வந்து நூத்தி பதினோரு நாளா கூடி இருக்கு. அதே மாதிரி டேஸ் பேயபிளும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் கூடி இருக்கு. டெப்டார் டேஸும் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் கூடி இருக்கு. ஸோ இப்போ இது கூடி இருக்கு அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டிமாண்ட் வந்து கம்மியாகுது அப்படிங்கிற ரிஃப்ளெக்ஷன் வந்து இருக்கு. சப்சிக்வெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்போ இதோட நீடு தேவை இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதனால இப்போ வந்து கொஞ்சம் மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஷேர் ஹோல்டிங் ஃபண்டு இப்போ அப்படியே கண்டினியூவாக இருக்கிறதுனால பார்த்துடலாம். இவங்க வந்து ப்ரொமோட்டர்ஸில் வந்து அப்படியே இருக்குது, பாயிண்ட் ஜீரோ டூ பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தென் எஃப்ஐஎஸ் வந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னாக்க புள்ளி இருபத்தெட்டு பர்சன்ட் கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஏழு புள்ளி பதினொன்று ஏழு புள்ளி பதினொன்றுன்னு இப்போ இருக்கு டிசம்பருக்கு. டிஐஎஸ் வந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா புள்ளி முப்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது ஒன்று புள்ளி ஐம்பத்தாறுலேருந்து ஒன்று புள்ளி தொண்ணூறுன்னு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால இதுக்கு பாசிட்டிவ் ஸ்கோப் இருக்குமோ அப்படிங்கிறது நம்முடைய புரிதலாக இருக்கு. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் இதை வந்து கேப்பபி ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து ரிட்டர்ன் ஆன் அசெட் வந்து நல்லா எடுத்திருக்கிறாங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஹையாக தான் எடுத்திருக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி நல்லா எடுத்திருக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டும் இது நல்லா எடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க வந்து நல்லா ஈல்டு எடுக்கிறாங்க. ப்ராஃபிட்டபிலிட்டியும் பார்த்தோம்னா ஹையாக தான் இருக்கு. ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல நமக்கு பார்க்கும்போது இவங்களுடைய அசட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட். அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் ஒன் பதினஞ்சு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டில் நெட் ப்ராஃபிட் பதினேழு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. ஆனால் ரெவென்யூ அஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அப்படி குறைஞ்சிருக்குன்னா டிமாண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொஞ்சம் கம்மியாயிருக்குங்கிறது தான் அதோடைய பார்வையாக இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம்னா இபிஎஸ் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்ட் எடுத்து வச்சிருக்கிறாங்க இபிஎஸ். இது போன தடவையை காட்டிலும் ஒரு ரெண்டு ரூபா கூட தான். ஆனா இது என்ன பண்ணிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திடீர்னு இருபத்தி ஒண்ணு போயிட்டு அப்புறம் கீழே இறங்கி இப்ப கூடிட்டு இருக்கு. இதே இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது அடுத்த கட்டத்துக்கு மேல போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்ப அனாலிசிஸ்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னு பார்ப்போம். அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றது ஒரே ஒரு அனாலிசிஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க. அவரு நல்ல ப்ரொஃபஷனலா இருந்தாருன்னா பர்ஃபெக்டா இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ அவர் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றது வந்து பதினெட்டு புள்ளி எட்டு பர்சன்ட் வந்து financial year two thousand twenty ஃபைவ்க்கான increase ஆகிறதுக்கு க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பதினேழு புள்ளி ஏழாவும் ஹை எஸ்டிமேஷனும் பதினேழு புள்ளி ஏழாவும் இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது எதிர்பார்க்கிறாங்க க்ரோத்து. அப்படின்னா அது எவ்வளோ பர்சன்டேஜ்? கிட்டத்தட்ட வந்து ஒன்பதுனா ஃபிஃப்டி பர்சன்ட் க்ரோத்து. இங்க வந்து பதினேழு புள்ளி ஏழுக்கு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் க்ரோத் வந்து இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது வருது. நான் தோராயிரமா சொல்றேன் ஆவரேஜ் எஸ்டிமேஷனு. அதுக்கப்புறம் ஹை எஸ்டிமேஷன் பார்த்தாலும் கிட்டத்தட்ட அதே லெவல் தான் இருக்கு. அப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு இவங்க வந்து க்ரோத் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா டிமாண்டு கூடுது, இண்டஸ்ட்ரி டிமாண்டு கூடுது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம், கம்பெனியோட டிமாண்டும் கூடுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப இதை வந்து இதுல நம்ம என்ன எப்படிப்பட்ட முடிவு எடுக்கணும்னு நமக்கு தோணுதோ அது நல்ல முடிவா எடுத்துக்கலாம். இப்ப கரண்டா இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறான்னு நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கறதுக்கு நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டை அக்சஸ் பண்றோம்.
இயர் ஆன் இயர், அதாவது உனக்கு தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வந்துருச்சு, அதனால year on year December two thousand twenty four to December two thousand twenty three compare பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவின்யூவும் புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு வந்து இருபது இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இபிஎஸ் பார்த்தோம்னா இருபது பைசா குறைஞ்சு போச்சு. இப்போ இவங்க இந்த ஸ்பிளிட் பண்ணதுனால இபிஎஸோட டிடிஎம் நம்ம இங்கே பார்க்க வேண்டாம். நம்ம நம்மளுடைய எக்ஸல் ஷீட்ல சாரி நம்மளோட எக்ஸல் ஷீட்ல என்ன போட்டிருக்கிறோமோ அதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்மளோட எக்ஸல் ஷீட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ அறுபத்தி ஏழு புள்ளி ஏழுன்னு எடுத்திருக்கிறோம். ஃபேர் ப்ரைஸ் நூற்றி முப்பத்தி நாலுன்னு எடுத்திருக்கு. இப்போ ஃபேர் ப்ரைஸுக்கும் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவும் ஒன்று புள்ளி முப்பத்தி மூணு. இப்போ நம்ம குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து எட்டு புள்ளி ஆறாவும் அதோட ஆவரேஜ் ரெண்டு புள்ளி ஒம்போதாவும் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் பதினொன்று புள்ளி எட்டாவும் அதோட ஆவரேஜ் ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி அஞ்சாவும் இருக்கு. அதே சமயத்துல குரோத் ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஒன்று புள்ளி ஒம்பது அப்படிங்கிற வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒன்று புள்ளி ஒம்பது அப்படின்னு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. குரோத் குரோத்தோட பெர்சன்டேஜை சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நம்ம ஆவரேஜ் ஃபிகர்ல நம்ம பார்ப்போம் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸீட் ஆக போகிறது மூணு புள்ளி ரெண்டு. ஆனால் நமக்கு இங்கே கிடைக்கக்கூடிய ஆவரேஜ் ஃபிகர் எல்லாமே ரெண்டு புள்ளி ஒம்போதுங்கிற லெவலில் தான் இருக்கு. இந்த ரெண்டு புள்ளி ஒம்போதுங்கிறது எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கம்மி, ஆனால் கியூ த்ரீயை காட்டிலும் கொஞ்சம் கூட. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கியூ த்ரீயை காட்டிலும் கூட, ஆனால் இபிஎஸோட டிடிஎம் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அந்த மாதிரியான சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அது வந்து சப்சிக்வெண்ட்டாக அது டவுன் ட்ரெண்ட்ல இருந்துச்சுன்னா சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இது புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்ததுன்னா இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். நூற்றி ஐம்பத்தி ஏழுல இருந்து நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறை உடச்சிச்சுனாக்க இரநூத்தி அறுபத்தி எட்டு வரைக்குமான வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு கீழே உடைச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து நூற்றி சாரி எழுபத்தி ஏழுல இருந்து நூற்றி பத்து அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்குமான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இவன் வந்து அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுத்துட்டான். எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை வந்து சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். நேரடியாக நம்ம சார்ட்ல பார்க்கலாம். நான் வந்து எஸ் டூ எஸ் டூ வந்து எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ரெண்டு ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரைஸ் ஆப்ஷன் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபுல்லாக படிச்சிடலாம். அதுக்கப்புறமா எந்த நிலையில எங்கே மூவ் ஆகிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். எஸ் டூ எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ரெண்டு, எஸ் ஒன் நூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து நூற்றி ஐம்பத்தி மூணு. பிரேக் பாயிண்ட் லோ வந்து பார்த்தோம்னா பிரேக் பாயிண்டோடைய ரீஜனில் லோ பாயிண்ட் வந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இரநூறு, பிரேக் பாயிண்டோடைய மிட் பாயிண்ட் இரநூத்தி நாற்பத்தி நாலுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தாறு, பிரேக் பாயிண்ட் ஜோனோட ஹை வந்து முந்நூற்றி ஏழுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. அதை உடச்சி மேலே போகிறாங்கன்னா ஆர் ஒன் முந்நூற்றி எண்பத்தி ஒன்று டு முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்போ இதெல்லாம் வந்து ப்ரைஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. இதுக்கு மேலே நம்ம போடலாம், இப்போதைக்கு நம்ம இதை வச்சுக்கலாம். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், பிபியோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு திருப்பி கரெக்ஷன் எஸ் ஒன் வரைக்கும் எடுத்திருக்கிறான். அப்போ எஸ் ஒன் வரைக்கும் கரெக்ஷன் எடுக்கிறான். இதோட இவன் ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகி மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க பிபி ஹையை உடைச்சு ஆர் ஒன்னை தொடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறையவே சாத்தியக்கூறுகள் இருக்கு. இல்லை இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துட்டு டெப்த்தை ஏற்றுட்டு அப்புறமா மேலே ஏத்துறேன் அப்படின்னு சொன்னாக்க எஸ் டூ வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.